Hello friends, welcome back. இது தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற சீரீஸ். இந்த சீரீஸை பற்றி உங்களுக்கு தெரியும். tnpsc போட்டித் தேர்வில் வந்த ஒரு முக்கியமான கேள்வியை எடுத்து அந்த கேள்விக்கான பதிலையும் அது சம்மந்தப்பட்ட தகவல் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி அந்த டாப்பிக்கையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2019 group 4ல் வந்த ஒரு அறிவியல் கேள்வியை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? நான் Kumar, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, கேள்வி என்னன்னு பாருங்கள். சடுதி மாற்ற கோதுமை வகை என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் ஏதோ ஒன்று சடுதி மாற்றம் செய்யப்பட்ட கோதுமை வகை, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனை பாருங்கள். ஈனோதீரா லாமார்கியானா, சார்பதி சோனோரா, ஆமணுக்கு அருணா, மிராபிலிஸ் ஜலாபா. பேரை பாருங்கள், ஏதாவது ஒன்று புரியுதா? ஒன்றுமே புரியாது. சரி, விடையை பார்ப்போம். விடை சார்பதி சோனோரா அப்படிங்கிறது கரெக்டு. இந்த கேள்வியை எங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இனப்பெருக்கம் மற்றும் உயிரி தொழில்நுட்பவியல்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் சடுதி மாற்ற பயிர் பெருக்கம்னு ஒரு டாப்பிக்கை கொடுத்துருக்காங்க, அங்கேருந்து எடுத்திருக்கிறாங்க. முதல்ல சடுதி மாற்றம்னா என்னன்னு பார்ப்போம். அதாவது இந்த உலகத்தில் வந்து கோடிக்கணக்கான தாவரங்கள், விலங்குகள் எல்லாமே இருக்குது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளேயும் செல் அப்படின்றது இருக்குது. நம்ம மனுஷ உடம்புலையும் கோடிக்கணக்கான செல் இருக்குது. அந்த செல்லுக்குள்ளே உட்கருன்னு இருக்குது. அந்த உட்கருவுக்குள்ளே குரோமோசோம்னு ஒன்று இருக்குது. அந்த குரோமோசோமுக்குள்ளே டிஎன்ஏ இருக்குது. அந்த டிஎன்ஏவுக்குள்ளே நியூக்ளியோடைடு வரிசைன்னு இருக்குது. அந்த வரிசைக்குள்ளே ஜீன் அப்படிங்கிறது இருக்குது. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு உயிரியுடைய ஒரு தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்பை கடத்துறது இந்த டிஎன்ஏ தான். அதாவது இப்போ எனக்கு ஒரு குழந்தை பிறக்கிறான்னு வைங்களேன், அவன் என்ன மாதிரியே மனுஷனாக இருப்பான். ஏன் மனுஷனாக இருக்கிறான்? ஒரு மீனாகவோ ஒரு தவளையாகவோ பிறக்கலாம் இல்லையா? பிறக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே தான் டிஎன்ஏ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த டிஎன்ஏ அப்படிங்கிறது ஒரு மரபு பெட்டகம், ஒரு மெமரி கார்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மெமரி கார்டில் ஒரு டேட்டாவை ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ரோக்ராம் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு அப்படியே போயிட்டே இருக்கும். இப்படி தான் காலாங்காலமாக போயிட்டுருக்கு. ஆனால் ஏதோ ஒரு ரீசனால் இந்த டிஎன்ஏவில் மாற்றம் ஏற்பட்டால் என்ன ஆகும்? அந்த டேட்டா கொஞ்சம் மாடிஃபிகேஷன் ஆகும். அப்படி ஆனால் அந்த உயிரினத்தில் ஏதாவது ஒரு பண்பு மாறும். அப்படி மனுஷனாகவே மாற்றுறது தான் சடுதி மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மனுஷன் என்ன பண்ணுறான்? ஒரு தாவரத்தை எடுக்கிறான், அதில் அவனுக்கு வேணுங்கிற பண்பை வந்து உள்ளே மாற்றுறான். அதை தான் சடுதி மாற்றம்னு சொல்கிறாங்க. எங்கே மாற்றுறாங்க அப்படின்னா, டிஎன்ஏவில் இருக்கிற நியூக்ளியோடைடு அப்படிங்கிற வரிசையில் மாற்றுறான். இப்படி மாற்றுறதால உருவாக்கக்கூடிய உயிரினங்களை சடுதி மாற்றமுற்ற உயிரினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முடன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சடுதி மாற்றம் அப்படிங்கிற கான்செப்ட் எப்போ உருவாச்சு அப்படின்னா, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு தான் உருவாச்சு. இரண்டாம் உலகப் போரில் தான் அணுகுண்டா பயன்படுத்துகிறாங்க.
இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அணுகுண்டை ஆக்கப்பூர்வமான வழியில் பயன்படுத்தலாமே அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ தான் அணு பூங்கா அப்படிங்கிறது உருவாகுது. அணு பூங்கான்னு சொல்லுவாங்க, அல்லது காமா தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, ஒரு அணுவிலிருந்து வெளிப்படக்கூடிய காமா கதிரை அதை பயிர் பெருக்கத்துக்காக பயன்படுத்துறது. அதாவது ஒரு அணு இருக்குது, அந்த அணுவிலிருந்து காமா கதிர் வரும், அந்த காமா கதிரை பயிர் பெருக்கத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. அப்போ தான் இந்த காமா தோட்டம் அப்படிங்கிற கான்செப்ட் உருவாகுது. இது எந்த மாதிரி கான்செப்ட் அப்படின்னா, இது வந்து தூண்டப்பட்ட சடுதி மாற்ற பயிர் பெருக்கம். அதாவது மனுஷன் வேணும்னே தூண்டி விடுறது. எப்படி தூண்டுறான் அப்படின்னா, கோபால்ட் 60ன்னு ஒரு ரேடியேஷன் கொண்ட ஒரு கதிர் இயக்கம் கொண்ட ஒரு தனிமம் இருக்குது. சிசிஎம் 137ங்கிறது இருக்குது. இந்த ரெண்டையும் பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். கோபால்ட் 60, சிசிஎம் 137, இந்த ரெண்டுலேருந்து வெளிப்படக்கூடிய காமா கதிர், நல்லா பாருங்க, காமா கதிர். அந்த காமா கதிரை கொண்டு போய் தாவரத்தில் அடிக்கிறான். தாவரத்தில் அடித்த உடனே அந்த தாவரத்தில் மாற்றம் வருது. அதைத்தான் சடுதி மாற்றம் சொல்கிறாங்க. இப்படி சடுதி மாற்றத்தை தூண்டுறாங்க இல்லையா, தூண்டி விடுற பொருளுக்கு மியூடாஜன்கள் அப்படின்னு பேர், அல்லது சடுதி மாற்ற தூண்டிகள்னு பேர். இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப்பாக நம்ம பிரிக்கலாங்க. ஒன்று இயற்பியல் சடுதி மாற்றம், இன்னொன்று வேதியியல் சடுதி மாற்றம். அப்படின்னா என்ன Kumar அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாக இருக்கிற ரேடியேஷனை வச்சு நம்ம தயாரித்தா அது இயற்பியல் சடுதி மாற்றம். இப்போ சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த கதிரில் எக்ஸ் கதிருங்கிறது இருக்குது, ஆல்பா கதிர் இருக்குது, பீட்டா கதிர் இருக்குது, காமா கதிர் இருக்குது, புற ஊதா கதிர் இருக்குது, அதிகப்படியான வெப்பம் இருக்குது. இது எதையோ ஒன்றை பயன்படுத்தி நம்ம தாவரத்தில் மாற்றத்தை உருவாக்கணும்னா அது இயற்பியல் சடுதி மாற்றம்னு சொல்லப்படுது. புரியுதுங்களா? அதாவது எக்ஸ் கதிர், ஆல்பா கதிர், பீட்டா கதிர், ஒய் கதிர், புற ஊதா கதிர், வெப்பநிலை, இதில் ஏதோ ஒன்றை பயன்படுத்தி தாவரத்தில் மாற்றத்தை உருவாக்கணும்னா அது இயற்பியல் சடுதி மாற்றம். அதுவே வேதியியல் சடுதி மாற்றம்னா வேறு கெமிக்கலை பயன்படுத்துறது. இப்போது கடுகு வாயு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை பயன்படுத்துறது, நைட்ரஸ் அமிலத்தை பயன்படுத்துறது, இதெல்லாமே வேதிப்பொருட்கள். இப்படி தூண்டி விட்டோம்னா அது வேதியியல் சடுதி மாற்ற தூண்டிகள் அப்படின்னு பேருங்க. இப்படி பண்ணி நிறைய தாவரத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அதில் சில உதாரணங்களை ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்குறாங்க. அப்படி எந்தெந்த தாவரங்களை உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னா, சோனோரா 64ன்னு ஒன்று இருக்குதுப்பா. இது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு கோதுமை ரகம். இது ஒரு கோதுமை. இதிலிருந்து காமா கதிரை பயன்படுத்தி சர்பதி சோனாரா அப்படிங்கிற புதிய கோதுமை ரகத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ தானே கேள்வியாக பார்த்தோம். அதாவது சோனாரா 64ங்கிறது ஒரு கோதுமை ரகம். அதில் காமா கதிரை அடித்து அதிலிருந்து சர்பதி சோனாராங்கிற புதிய ரகத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், அரிசியிலையும் ஒரு புதிய ரகத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அட்டாமிட்டா 2 அப்படிங்கிறது ஒரு புதிய டைப்பான அரிசி ரகம். இது எப்படி உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னா, அதிகமான உப்பு தண்ணியை தாங்குற மாதிரியாகவும் பூச்சி தாக்கம் இல்லையா அதை தாங்குற மாதிரியும் உருவாக்கியிருக்கிறாங்க. அட்டாமிட்டா 2ங்கிறது அரிசி ரகம், சர்பதி சோனாராங்கிறது கோதுமை ரகம். அடுத்து நிலக்கடலையும் உருவாக்கியிருக்கிறாங்க. நிலக்கடலை அப்படிங்கிறத கிராமத்து பக்கத்தில் கள்ளக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. இது எப்படி உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னா கடினமான கனி உரை கொண்ட மாதிரி உருவாக்கியிருக்கிறாங்க. அப்போ இந்த டைப்பெல்லாம் பாருங்கள், இதை கேள்வியாக கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த தேர்வில் கேள்வி எப்படி கேட்கலாம்னா, இதில் ஏதாவது ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த 3ல் ஏதோ ஒன்று கேட்கலாம், அல்லது இந்த கடுகு வாயு நைட்ரஸ் அமிலத்தை கேட்கலாம், அல்லது இந்த கோபால்ட் 60 CCM 137 இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குதா இல்லையா? இவ்வளோ நேரம் பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்கப்பா. வீடியோக்கு லைக்கே போட மாட்டேன்றீங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கொஞ்சம் தயவு செஞ்சு பெல் பட்டனை நல்லா அமுத்தி வைங்க. நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குது போல இருக்குது. அடுத்து இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்கான பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோடைய எண்டிங்கில் இப்போ பாப்பாப்பா ஒரு வீடியோ வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டான அறிவியல் கேள்வியை நம்ம பார்ப்போம்.